Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங் அடுத்த ஷெடியூல் வந்து ஆரம்பிச்சிருக்கு. நேற்றுலேருந்து ரஜினி சார் இந்த ஷூட்டிங்கில் கலந்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டான தகவல் நமக்கு தெரிவிக்குது. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, கன்னடாவுடைய முக்கியமான நபர், ஸோ ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஆல்ரெடி செமையாக கலக்கிருப்பார் சிவராஜ்குமார் அவர்கள் இந்த ஷெடியூலில் வந்து ரஜினி சார் கூட நடிக்கக்கூடிய இந்த போர்ஷன்ஸ்லாம் எடுக்க போகிறாங்க. அவர் இந்த ஷூட்டிங் ஷெடியூலில் வந்து கலந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டான தகவல் தெரிவிக்குதுங்க. அதே போல் எஸ் ஜே சூர்யா அவர்களும் இந்த போர்ஷன்ஸில், அதாவது இந்த ஷெடியூலில் இருக்கக்கூடிய அவரோட போர்ஷன்ஸ்லாம் ரஜினி சார் கூட நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் படமாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது. அடுத்தது ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் பல வருஷம் கழிச்சு ரஜினி சாரோட படத்தில் ஒரு வில்லி கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. எப்படி நம்ம படையப்பால நீலாம்பரி நம்ம பார்த்துருப்போம், ஒரு முக்கியமான வில்லி கேரக்டர், பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு கேரக்டர் இது. அந்த மாதிரி ரஜினி சாரோட படத்தில் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு ஃபீமேல் கேரக்டருக்கு சந்திரமுகியில் எப்படி வந்து சந்திரமுகியில் ஜோதிகாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு ஃபீமேல் கேரக்டர், அதுவும் வில்லி கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. செம்மையாக இருக்கும் அது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது யாராக இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா பூர்ணா ஆல்ரெடி இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் வித்யாபாலன் வந்து இந்த இந்த ஷூட்டிங் ஷெடியூல் வந்து அவங்க வந்து வந்திருக்காங்க. யார் அந்த கேரக்டர் பண்ண போகிறாங்க, யார் அந்த வில்லி கேரக்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு நியூஸ் அப்டேட்லாம் வந்திருக்கு. இதை தாண்டி கூலி திரைப்படம் செமையாக சக்க போடு போட்டுனாக்க இருபத்தஞ்சாவது நாள் நேற்றுக்கு பல திரையரங்கில் நல்லா சிறப்பாக கொண்டாடிருந்தாங்க. ஸோ ரஜினி சாரோட படம் செமையாக போயின்னு இருக்குது. வேர்ல்டு வைடில் நம்ம தமிழ் சினிமாலேருந்து மூணு முறை ஐநூறு கோடி வசூல் கொடுத்தது ரஜினி சார் மட்டும்தான். டொமஸ்டிக் மார்க்கெட்டில் முந்நூறு கோடி மூணு முறை தந்திருக்கிறது ரஜினி சார் மட்டும்தான். ஓவர்சீஸில் இரநூறு மில்லியனுக்கு மேலே வசூலை கொடுத்ததும் ரஜினி சார் மூணு முறை அவர் மட்டும்தான். ஸோ ட்ரிபிள் த்ரீ மூணு முறை ரஜினி சார் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. சிறப்பான தரமான சம்பவங்கள். அடுத்தது ஜெயிலர் டூவும் இந்த லிஸ்ட்டில் இணைஞ்சிரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.